கேட்டு செய்வீங்க, செயற்படுவீங்களா அல்லது வந்து நீங்க தன்னிச்சையா முடிவெடுப்பீங்களா?
இல்ல, அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரையில உண்மையிலேயே டாக்டர் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி தரவர். நான் ஒரு அடிப்படையில ஒரு லோயரா இருக்கிறதால வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயங்கள் வந்து நிறைய ஆஹ் அதை பற்றின உண்மையிலேயே ஒரு ஆஹ் அறிவன்றது தேவை. அது ச- சும்மா எடுத்த உடனே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல்ல வந்து எடுத்தங்க கவுத்தனு செய்யலாது. அப்ப அதுக்கான ஒரு ஆஹ் சொல்லி கேட்கறத விட அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்வேன். இப்ப எனக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம் தானே. அப்ப அதுக்குரிய வந்து அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்வேன். சில விஷயங்களை நான் தன்னிச்சையா அட்வைஸுகளை எடுத்துக்கொண்டு நான் தன்னிச்சையா எனக்குரிய முடிவுகளை எடுப்பேன்.
ஓகே, பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் ரெண்டுல எது சுமையா தெரியுது?
உம் எனக்கு பாராளுமன்ற தேர்தல்.
அதுதான் சுமையா தெரியுதா?
ஈஸியா இருங்க.
ஏ இல்ல, ரீசன்
வேலை திட்டங்களை பொறுத்தளவுல
வேலை திட்டங்களை பொறுத்த எனக்கு பாராளுமன்ற தேர்தலும் கஷ்டமா இருந்தது. ஏனெண்டா டாக்டரும் வந்து அந்த டைம்ல ஜெயிலுக்கு போயிருந்தவர்.
குறுகிய
ஒரு நாள் கிடைச்சது, அந்த ஒரு நாளைக்குள்ள ஒன்பது பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதோட எனக்கு அந்த நானும் அரசியல் லைஃபுக்குள்ள இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விமர்சனங்கள் எனக்கு வந்தது. அதுல இருந்து அஹ், அதானே இப்ப நானும் இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விஷயங்களை கேட்டு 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 இப்ப இப்ப அந்த விஷயங்களை கேட்கக்குள்ள எனக்கு அஹ், விமர்சனங்களை தாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு எனக்கு. அப்ப பாராளுமன்ற தேர்தல்ல எனக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு பேர்டனா இருந்தது. எங்க எங்களை எல்லாருக்குமே அது ஒரு முதலாவது அரசியல் களம், மற்றது பெரிய தேர்தல் அது. அதை விட இது அஹ், ஒரு எங்கட எங்கட வடக்கு மாகாணத்துக்குள்ளன்றபடியால பெரிய தேர்தல். எனக்கு அந்த சுமன்றது வந்து பாராளுமன்ற தேர்தல்ல அதிகமா இருந்தது.
YouTuber சங்கம் உங்களோட விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
யூடியூபர் சங்கவி தொடர்பா சங்கவி சொன்னது வந்து என்னத்துக்கு என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருந்தான்னு எனக்கு தெரியல. சம்டைம் டாக்டர் ஷேர் பண்ணி இருந்ததால என்னையும் அதுக்குள்ள வந்து எடுத்திருக்கிறா. நான் வடிவா கிளியரா சொல்லிட்டேன். அதுக்கு வந்து இப்போ எவ்வளவோ பேர் ஷேர் பண்ணிக்க வந்து அதுல டாக்டரும் ஷேர் பண்ணி இருந்தது. அது உங்களுக்கு பிரச்சனையா தெரிஞ்சுதா, அல்லது வந்து அஹ், அதை நாங்க தான் அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியை வந்து செயற்படுத்துறோம்னு யோசிச்சு கொண்டு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையிலேயே அந்த அணிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுவே டாக்டர் ஒரு பிழையான வேலை செஞ்சாலும் அவங்க அதையும் தூக்கி ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சங்கவிக்கு நான் சொன்ன அட்வைஸை விட ஊழல் ஒழிப்பு வன்னி அணிக்கு தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆஹ் லி- அஹ் பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வரையக்குள்ள அந்த பிரச்சனை சம்பந்தமா குறிப்பிட்ட ஆஹ் அது நானாவும் இருக்கலாம், இன்னொரு பெண்ணாவும் இருக்கலாம். அந்த பெண்ணுக்கு பர்சனலா இன்ஃபார்ம் பண்ணுங்க அல்லது வார்னிங் கொடுங்க. ஆஹ் அது சம்பந்தமா தெரியப்படுத்தி போட்டு ஆஹ் ஏதாவது ஒரு நடவடிக்கை, அது சம்பந்தமா போலீஸ் நடவடிக்கைகளோ அல்லது சம்பந்தமா ஜிஎஸ் முறைப்பாடுகளோ ஏதாவது செய்யுங்க. அதை பப்ளிக்கா வந்து ஃபேஸ்புக்ல போடக்குள்ள நானுமே அது சம்பந்தமா இன்று வரையில நான் விமர்சனத்தை இன்று வரைக்குமே நான் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறேன். பாராளுமன்ற தேர்தலிருந்து இப்ப வரையும் நான் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறேன். எத்தனையோ ஃபேக் ப்ரொஃபைல், எத்தனையோ ஃபேக் பேஜுகள், எத்தனையோ வெப்சைட்டுகள் எல்லாத்துலயுமே போட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. அது விமர்சனத்தை நான் தாங்க பழகிட்டேன். இப்ப புதுசா போடக்குள்ள அதுல தாக்கம் எவ்வளவு இருக்குமென்றது எனக்கு தெரியும். ஒரு குடும்பத்தை பாதிக்கும், அண்ணா தம்பி தங்கச்சியை பாதிக்கும், சொந்தக்காரரை பாதிக்கும், எல்லாரையுமே பாதிக்கும். அந்த ஒரு பெண்ணை தொடர்பா போடுறதால ஊழல் சம்பந்தமா போடைக்கக்கூடிய ஒரு பெண்ணோட படங்களை குறைந்த அளவு கூடிய அளவு போடுறதை தவிர்க்கிறது நல்லம் என்றதான் நான் பொதுவா ஊழல் வன்னி ஒளி பணிக்கு தான் நான் இந்த கருத்தை சொல்லவா.
யாழ் மேயரா உங்களை எதிர்பார்க்கலாமா?
எனக்கு உண்மையா தெரியல இதுல என்ன சரியான காம்படிஷன் இதுல. எல்லா நிறைய கட்சி இறங்குது, சுயேட்சை குழுவும் இறங்குறாங்க. இதுவுமே எனக்கு ஒரு முதலாவது மாநகர சபை தேர்தல் என்றதால பொறுத்திருந்து பார்க்க இருக்கிறது.
முதலாவது ம- பாராளுமன்ற தேர்தலையும் அதிகமான வாக்கு பெற்றிருந்த நீங்க அதே வாக்கு இந்த முறை எதிர்பார்க்குறீங்களா இந்த மாநகர சபை தேர்தலில்?
எதிர்
ஏனென்றால் அஹ், சைகர் கட்சியை விட உங்களுக்கு வந்து விருப்ப க- வாக்கு வந்து அதிகமாக விழுந்திருந்தது. அதால இந்த முறை உங்களுடைய மாநகர சபை தேர்தலில்.
எங்கட டாக்டர் பாராளுமன்றம் போனதுல இருந்து டாக்டர் நடவடிக்கைகள், அதாவது அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை விட மக்கள் சார்ந்த நடவடிக்கைகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப மக்கள அபிப்பிராயத்தின்படி இப்ப நான் வடக்கு மாகாணத்துல மன்னாருக்கு வேணும், வவுனியாவுக்கு வேணும், முல்லைத்தீவுக்கு வேணும் என்று நான் ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள எனக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து என்ன சொல்றது பாசிட்டிவா இருந்தது எங்களுக்கு. அப்ப அதை வச்சு கொண்டு பார்க்கக்குள்ள எங்கட அணிக்கு வேற எல்லா இடங்கள்லையும் ஒரு கணிசமான வாக்கு பெறதுக்கான ஆஹ் இதுகள் கூடன்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது என்னன்னு சொன்னா, நீங்க ஒரு சட்டத்தரணி என்ற வகையில இப்ப தற்போது வந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து கணக்க பிரச்சனையில மாட்டுப்படினு தானே ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள். அப்படியா அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள் வந்து எப்படியான காணொளிகளை போட்டா இந்த சட்ட சிக்கல்ல இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்? நீங்க ஒரு சட்டத்தரணி என்ற வகையில என்ன எப்படி நாங்கள் அதை ஹேண்டில் பண்ணலாம்?
இல்ல யூடியூப்ல போடுற வீடியோஸை விட அவையில் எடுக்கிற அந்த வருமானங்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து வர காசுகளுக்கு வந்து கணக்கு காட்டினாலே இப்போ ஓகே. இப்ப ஒவ்வொரு ஆக்களும் இப்ப டாக்டருக்கு தான் நிறைய விமர்சனங்கள் வருது காசு வாங்குறதை பற்றி. ஆனா நாங்க அது சம்பந்தமான யாருமே அடிச்சு பார்க்கலாம், ஐசி நம்பரை போட்டு யாருமே அடிச்சு பார்க்கலாம் அங்கேருந்து என்ன வருமா வருமானத்துக்கு மீறிய செலவு, வருமானத்துக்கு சாரி வருமானத்துக்கு மீறி எங்களுக்கு ஒரு அதிக வேற இன்கம் வரைக்குள்ளதான் டாக்ஸ் பிரச்சனைகள் வரும். அது கட்டாம இருக்க வேற பிரச்சனை. யூடியூப் போல வீடியோ போடுறதால மற்றது எஸ்கே கிருஷ்ணா அந்த அதுவும் வந்து உண்மையா ஒரு புள்ளியான விஷயமா தான் இருந்தது. ஒரு பெண் இது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் இன்னொரு வீட்டுக்குள்ள போய் வந்து ஒரு ஆள்ற விருப்பம் இல்லாம வீடியோ எடுக்கிறன்றது அத்துமீறி உள்நுழைவு ட்ரெஸ்பாஸா இருக்கும் அது. அப்ப அதுகளை தவிர்த்து கொண்டா அவையோட விருப்பங்களோட எடுக்கிறது நல்ல மண்டி யோசிக்கிறேன். மற்றபடி ஹெல்பிங் வீடியோ செய்கிறார்கள்னு சொன்னா வர்ற காசுக்கு அதுக்கேற்ற எங்கேருந்து வர்றது என்னென்ன செலவு செய்யணும் என்றதை காட்டினாலே பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா நாங்களும்
உள்ளூராட்சி அஹ், உள்ளூராட்சி தேர்தலில் பெரும் வெற்றி பெற்று அஹ், நீங்கள் ஒரு மேயராக வருவதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.